வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு முற்றிலும் மாறுபட்ட தலைப்பு. பெரும்பாலான மக்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ரகசிய கேள்விகள், மாறுபட்ட கேள்விகள், அதற்கான துல்லியமான பதில்களை தொகுத்து வழங்குவதன் நோக்கத்தில் இந்த காணொலி உங்களுக்கு சமர்ப்பிக்கும். பல யூடியூப் சமூக வலைத்தளங்கள்ல, அதே மாதிரி பல தொலைக்காட்சிகள்ல ராசியின் அடிப்படையில பல பேர் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் இதுவரை எங்கேயுமே வராத முற்றிலும் மாறுபட்ட கோணங்களில் ஒவ்வொரு துல்லியமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமான பதில்களுடன் உங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த வீடியோவெல்லாம் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு முதலாவதாக வரக்கூடிய கேள்வி, பல பேருடைய பெரும்பாலான மக்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி, தற்போதைய தசாபுக்தி காலம் என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த தசாபுக்தி அப்படின்னு வரும்போது முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது லக்னம், அதோடைய அடிப்படையில தான் தசாபுக்தி வரும். ராசி அப்படிங்கிறது சந்திரன் அடிப்படையில வரக்கூடியது. அந்த ராசி வந்து சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த பயிற்சிகள் அடிப்படையில அதெல்லாம் எப்படி வருதுன்னா ராசியுடைய ஒரு அடிப்படையில வரக்கூடியது. இந்த தசாபுக்தி வந்து லக்னம். ராசி என்பது நம்முடைய உடலை குறிப்பதாகும், லக்னம் என்பது நம்முடைய உயிரை குறிப்பதாகும். அப்போ தசாபுக்தி அப்படின்னு பேசினாலே லக்னத்துடைய அடிப்படையில வரக்கூடியது. வந்தாலும் கூட இந்த ஆரம்ப தசைன்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எந்த ராசியில் பிறக்கிறோமோ, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ, அந்த நட்சத்திரத்துடைய அதிபதியுடைய திசைதான் நம்ம பிறக்கும் போது ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப சிம்ம ராசி அப்படின்னு எடுத்தோம்னா 3 நட்சத்திரங்கள் வரும். மகம், பூரம், உத்திரம். இப்ப சிம்ம ராசியில வரக்கூடிய 3 நட்சத்திரங்களுடைய அதிபதிகள்லாம் யாரு? மகம் கேது, பூரம் சுக்கிரன், உத்திரம் சூரியன். அப்ப சிம்ம ராசியில கேது, சுக்கிரன், சூரியன் இவர்களுடைய நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப சிம்ம ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க, வேற லக்னமா இருக்கலாம், ஆனா சிம்ம ராசியில பிறக்கிறாங்க.
அந்த ராசியில பிறக்கக்கூடியவங்களுக்கு ஒண்ணு கேது திசையில பிறப்பாங்க, அல்லது சுக்கிர திசையில பிறப்பாங்க, அல்லது சூரிய திசையில பிறப்பாங்க. அப்ப கேது திசையில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா எம்மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு சிம்மராசி ஒரு எடுத்துக்காட்டுக்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு நீங்க எந்த ராசியில பிறந்திருக்கீங்க, எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, அதோடைய பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல ஆன்லைன்ல எங்களை தொடர்பு கொண்டு துல்லியமா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கான மிக துல்லியமான பலன்களை நீங்க கேட்டறியலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்காக சிம்ம ராசியை பத்தி நம்ம பேசுறோம். இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம கேது திசையில பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் மகம் நட்சத்திரத்துல பிறந்தா வருது. அப்ப கேது திசையில பிறந்த என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கேது பகவான் வந்து ஞானகாரகன். இப்ப மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே ஞானம் என்பது இருக்கும். மிகப்பெரிய அளவில் தெய்வ வழிபாடு, தெய்வ நம்பிக்கை, ஆன்மீகத்துல ஈடுபாடு இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்டு ஒரு 5-6 வயசுக்கு கேது திசை இருக்கு அப்படின்னா அந்த திசைக்குள்ளார ஏதோ ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குழந்தையிலேயே அந்த இது இருக்கும், மறுபடியும் அது சரியாயிடும்பாங்க. அதுவே சுக்கிர திசை, அதாவது பூர நட்சத்திரத்துல சிம்மராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னா சுக்கிர திசை ஆரம்பமாகும். இப்ப தசாபுக்தி பலன்கள் என்ன நம்ம அதை இப்ப சொன்னோம். தசாபுக்தி பலன்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 75 முதல் 80% ஆதிக்கத்தை செலுத்தும். அதாவது ராசியில எந்த நட்சத்திரம் அதுதான் தசாபுக்தியுடைய ஆரம்பம். என்னதான் தசாபுக்திகள் ராசியை வைத்து அடிப்படையில் இந்த ராசியை வைத்து தசாபுக்திகள் இதெல்லாம் வரும்னு சொன்னாலும் லக்னம், லக்னாதிபதி இவருடைய சக்தி எல்லாத்தையும் விட டாப் கிளாஸ்ல இருக்கும், நம்பர் 1 பொசிஷன் பெறும். இப்ப உன்னிப்பா நம்ம கவனிக்க வேண்டியது, லக்னத்தின் பால் லக்னாதிபதி தீர்மானமாகும். ஆனால் ராசியின் பால் தான் தசாபுக்தி வரும். அது பிறப்பு ஜாதகத்திலேயே நட்சத்திரத்தை வைத்து தசாபுக்திகள் உருவாக்கப்படுகின்றன. தசாபுக்தி என்பது எப்பவுமே நம்ம கோச்சார ரீதியா பிரிக்கிறது, தசாபுக்தியை தனித்தனியா தான் பிரிக்கணும். கோச்சாரம் என்பதும் ராசியின் அடிப்படையில் வந்தாலும் தசாபுக்தி என்பதும் ராசியில் இருக்கிற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தொடங்கினாலும் லக்னமே தசாபுக்திக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய சூட்சமம். இப்போ ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் வாழ்க்கையில அப்படின்னா, 80% வாழ்க்கையில நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் தசாபுக்தியை வச்சு நடக்கும். 20% கோச்சார ரீதியான பெயர்ச்சிகளை வைத்து நடக்கும். ஆனால் சனி பகவானுடைய பயிற்சி மாத்திரம் இதுல விதிவிலக்கு.
விதிகளுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கு. இப்போ ஒரு சிம்ம ராசியை எடுத்துக்கிட்டோம். இப்போ அவங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம்லாம் எடுத்துட்டோம். மக நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு தசாபுக்தி எந்த மாதிரியான பலன்களை செய்யுங்கிறத பத்தி 2 பாயிண்ட் பார்த்தோம். பூர நட்சத்திரத்துல பிறக்கவங்களுக்கு குட்டி சுக்கிர திசை அப்படிங்கிறது வரும் சிம்ம ராசியில. இந்த பூர நட்சத்திரத்துல சிம்ம ராசியில பிறக்கக்கூடிய நண்பர்களுக்கு சிறு வயதில் தாய் தந்தையை துரதிருஷ்டவசமாக அவர்களை பிரியக்கூடிய தன்மைகள் ஏற்படலாம், வாய்ப்பு இருக்கு. அல்லது ரொம்ப ரேர் அக்கேஷன்ஸ்ல தாய் தந்தையை இழக்கக்கூடிய தன்மைகளும் இருக்கு. இருந்தாலும் இந்த குட்டி சுக்கிர திசை, சைல்டுஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை வாழ்க்கை, இந்த நேரத்துல குழந்தை பருவத்தை மிக சிரமங்களை அவங்களுக்கு கொடுக்குது. ஒரு ஒரு கல்விக்கான விஷயங்களை படிக்கிறதுக்குள்ளேயும் ஸ்ட்ரகிள், ஒரு ஒரு நிரந்தர நார்மலான ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய பாதுகாப்பு, சந்தோஷம், அதற்கு கிடைக்க வேண்டிய அன்பு, ஆதரவு, இதெல்லாம் கூட சில சமயங்களில் அல்லது பல சமயங்களில் மறுக்கப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் வாழ்க்கை நகர்ந்து போய் ஒரு 25-30 வருஷத்துக்கு பிறகு இதே பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அதிபர்களுக்கு வாழ்க்கை வந்து அப்படியே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆன மாதிரி திடீர்னு ஒரு மாற்றம், ஜாக்பாட், திருப்பு முனைகள் வந்து பெரிய பதவிகளில் பணக்காரர்களாக, மிகுந்த செல்வந்தர்களாக மாறக்கூடிய யோகங்களும் ஏற்படுகிறது. அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சூரிய திசை வந்து தொடங்கும். இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குறிப்பா அதாவது 1ஆம் பாதம் உத்தர நட்சத்திரத்தோட சிம்மராசி முடியும். இந்த உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சிம்மராசி அதிபர்களுக்கு ஆரம்பத்திலேயே தந்தையாருடைய ஆதிக்கம், தன்னுடைய அப்பாவுடைய லெகசின்னு சொல்லுவாங்க. இவர் பிறக்கும் போதே வந்து இவங்க அப்பா வந்து பெரிய ஆளா இருப்பார், பெரிய பதவிகள்ல இருக்கலாம், அந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பாரம்பரியம் மிக்க குடும்பத்துல கூட பிறக்கலாம். இந்த உத்தர நட்சத்திரம் சில சமயங்களில் மட்டும்தான் ஃபெயில் ஆகும், 90% சக்சஸ் ஆகும். இந்த உத்தர நட்சத்திரம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நிறைய பேர் சொல்லலாம். நம்ம வந்து ஒரு தெய்வ அவதாரத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த உத்தர நட்சத்திரம் இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அந்த அவதாரத்துல பிறந்தவருக்கு மிகப்பெரிய செல்வந்தர், ஒரு ராஜாக்கே மகனாக பிறக்கக்கூடிய யோகங்கள்லாம் இருந்திருக்கு. அப்போ தசாபுக்தி என்பது ஒரு என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை செலுத்துகிறது அப்படின்னா பெரிய தாக்கம். தசாபுக்தி தான் உங்களுடைய இன்ஜின் மாதிரி, கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய பெட்ரோல் மாதிரி அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதற்கு உதாரணத்துக்கு தான் சிம்ம ராசியை சொன்னோம். மற்ற ராசிகள் உங்களுக்கான தசாபுக்திகள் பலன்கள், உங்க பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்களை அறிய வேண்டும்னா நீங்க கூட கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து, உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியை பார்த்து உங்களுக்கு எக்ஸாக்டா ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகிறது, எதை எதிர்பார்க்கலாம், எப்படி நம்ம சக்சஸ்ஃபுல்லா நம்மளுடைய வாழ்க்கையில முடிவுகளை மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கண்டிப்பா துல்லியமாக கணித்து தர முடியும். இதுக்கு அடுத்த கேள்வி நம்ம பார்க்கணும்னா, எனது வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்கள் எப்பொழுது ஏற்பட வாய்ப்புள்ளது? இதுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப சிம்ம ராசியை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துப்போம். திருப்பியும் சிம்ம ராசிக்கே நான் வரேன். சிம்மராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு என் வாழ்க்கையில் எப்பொழுது முக்கிய மாற்றங்கள் நிகழும்? பொதுவாக சிம்மராசி அன்பர்களுக்கு 35 வயதுக்கு மேலதான் சிறப்பான வாழ்க்கை அமையக்கூடிய பாக்கியம் இருக்கு. பொதுவாக உங்களுக்கு தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்துல மாறுதல்கள் இருக்கலாம். இப்ப நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்களே. இப்ப உங்களுக்கான ஜாதகம், உங்களுக்கான பிறப்பு ஜாதகத்துல ஏதாவது மாற்றங்கள் இருக்குன்னா நீங்க தனித்த முறையில, இது ஒரு சிம்மராசிக்கு மட்டும் தான், சிம்மராசியிலே கூட மாற்றங்கள் வரலாம். மற்ற ராசிகளும் உங்களுக்கான விஷயங்கள் தெரியணும்னா நீங்க வாட்ஸ்அப்ல எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை பார்த்து துல்லியமா நம்ம கணிச்சு தர முடியும். சிம்மராசிக்கு எடுத்தீங்கன்னா எப்பொழுது எனது வாழ்க்கையில முக்கிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது? நம்ம சொன்ன 35 வயசு. இன்னொரு விஷயம், சிம்மராசிக்கு சூரிய திசை எந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரப்போகுதோ, சூரிய திசை முடிஞ்சு செவ்வாய் திசை எப்ப தொடங்க போகுதோ அதற்கு பிறகு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. உங்களுடைய சிம்மராசி அன்பர்களுடைய ஜாதகத்துல ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இது பொது உதாரணம், இது உங்களுக்குன்னு எடுத்துக்கூடாது, பொது உதாரணமே பெரும்பாலானவர்களுக்கு பொருந்தும். ஒரு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுடைய லக்னத்தின் 10ஆம் பாவத்துல செவ்வாய் இருக்கார். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நீங்க துலா லக்னம், உங்களுடைய 10ஆம் பாவத்துல கடகத்துல செவ்வாய் நீச்ச வக்ரமாயிருக்கார் அப்படின்னு ஒரு உதாரணம். அந்த நிலையில செவ்வாய் உச்சம் பெற்று ஜீவனஸ்தானத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னென்ன இருக்கு? நீங்க வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பூச நட்சத்திரத்துல இருக்கார் செவ்வாய். இப்ப சனியுடைய சாரத்தை வாங்கிட்டு தசை நடத்துறாரு அப்படின்னா அந்த தசை சனியுடைய திசையாச்சே சார், எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த திசை தான் வெளுத்து வாங்கும் உங்களுக்கு, ராஜயோக திசையா அமையும். ஏன்னா செவ்வாய் நீச்சம் பெறும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, செவ்வாய் நீச்சம் ஆயிட்டா பயந்தாங்கொழியா இருப்பாங்க, ரொம்ப பயந்துருவாங்க, அந்த திசை வேலைக்காகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப பொய். செவ்வாய் சிம்மராசிக்காரர்கள் ஜாதகத்துல நீச்சம் அடையும் பொழுது அதீத ராஜயோகத்தை தருகிறார். பயங்கர தைரியசாலிகளாக, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடியவர்களாக சிம்மராசி அன்பர்கள் அவதாரமே எடுப்பாங்க. ஆக இது ஒரு அமைப்பு. அப்போ எப்ப மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும்னு நம்ம சொன்னோம். செவ்வாய் தசை, சூரிய தசை, இந்த மாதிரி திசைகள் வரும்போது சிம்மராசி அன்பர்களுக்கு, அதாவது மனசுல நம்ம ஒண்ணு நினைச்சிருப்போம், இது நடக்கும், அது நடக்கும், இப்படி நடக்கும், அப்படி நடக்கும். பட் அதெல்லாம் வந்து சர்பாஸ் பண்ணி நம்ம நினைக்காத ஒண்ணு பெரிய அளவுல நமக்கு பாசிட்டிவாகவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் நடந்ததுனால் அது எப்படி இருக்கும்? அப்படிதான் நடக்கும் சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு குறிப்பு சொல்லி முடிக்கிறேன். எதிர்பார்க்காததை எதிர்பார்க்கறது தான் சிம்மராசியுடைய வாழ்க்கையுடைய தத்துவம். எப்ப வேணா சடன் கால், ஒரே ஒரு நொடியில உங்களுடைய வாழ்க்கை உச்சக்கட்டத்துக்கு விண்ணை பிளக்கிற அளவுக்கு வெற்றியை தரும். இது சத்தியமான உண்மை. இது எப்ப வேணா நிகழலாம். 40 வயசுல நடக்கலாம், 46 வயசுல நடக்கலாம், ஆனா நடக்கும். ஒரு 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 பாயிண்ட்ல டக்குன்னு சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் 99.99% இருக்கு. இதுவே நம்ம பொது பலன்களா சொல்றோம். இப்போ உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா இன்னும் தெளிவா சொல்ல முடியும். இன்னைக்கு இந்த வீடியோல பல கேள்விகளை கேட்டோம். இந்த மேஷம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு அந்த ஒரு சில சந்தர்ப்பங்கள் எப்படி இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தோம். இது உதாரணமே. மற்ற ராசிகளுக்கு இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான பிறப்பு ஜாதகத்தை பார்த்து துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல இன்னும் சிறப்பான கேள்விகளுடன் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Subash Balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.